மணிரத்னம் இயக்கத்துல AR. Rahman இசை அமைப்புல உருவாகி இருக்கக்கூடிய Thug life படத்தின் இசை வெளியீட்டு விழா இப்போ ரீசெண்டாக சென்னையில நடந்தது. அப்போ படத்தின் பாடல்கள் ஸ்டேஜில் பாடப்பட்டது. நடிகர் கமல்ஹாசனின் மகள் ஸ்ருதிஹாசன், பின்னணி பாடகி chinmayi இவங்கெல்லாம் ஸ்டேஜில் பாட்டு பாடினாங்க. படத்துல பிரபல பாடகியான தி பாடிய முத்தமழை என்ற பாடலை chinmayi பாடினாங்க. அன்னைக்கு பாடகி தி வர முடியாத காரணத்தால சின்மயியை பாட வச்சிருக்கிறாங்க. அந்த பாட்டை தெலுங்கு, ஹிந்தி மொழிகளையும் chinmayi தான் பாடியிருக்கிறாங்க. இசை வெளியீட்டின் போது மேடை நிகழ்ச்சியில chinmayi பாடிய பாடலின் வீடியோ சோசியல் மீடியாவில் அவ்வளோ ட்ரெண்டிங்ல இப்போ போயிட்டு இருக்கு. யாருடைய ஸ்டேட்டஸ் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் பார்த்தாலும் சரி, chinmayi பாடிய அந்த பாடல்கள் தான் கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அந்த லைன்ஸும் chinmayi பாடக்கூடிய அந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களும் நல்லா பாடியிருக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸை பாஸ் பண்ணிட்டு வராங்க. அவங்களே பேசாம பாட வச்சிருக்கலாமே, எதுக்கு தீய வச்சு பாட வச்சிருக்கீங்க, சின்மயே இந்த பாட்டை பாடியிருந்தா நல்லா இருந்திருக்குமே ஒரிஜினலா அப்படின்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம தீய குறைஞ்ச மதிப்பிடுறது போலவும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வராங்க. தமிழ்ல பாடலே பாடுறதுக்கு சின்மயிக்கு தடை விதிக்கப்பட்டது தான் இதுக்கு காரணம் அப்படின்ற சர்ச்சையும் கூடவே எழும்பிட்டு வருது. இந்நிலையில இப்படி ஒரு சர்ச்சை தேவையற்றது அப்படின்ட்டு மணிரத்னம் கோவப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே கர்நாடகாவில் கமல் பேசிய பேச்சால படத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. tamil தான் முதல்ல தோன்றிய மொழி, அதுக்கப்புறம் தான் கன்னடம் வந்துச்சுன்னு இவர் சொன்னார் பார்த்தீங்களா. அதுக்கு நிறைய கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா Thug life படத்தை கர்நாடகாவில் நாங்கள் வெளியிட மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதோட இந்த சர்ச்சை எதுக்கு தேவையில்லாத ஒண்ணு அப்படின்ட்டு மணிரத்னம் கோவப்பட்டிருக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. பாருங்களேன், ஒரு விஷயம் சர்ச்சை ஆகணும்னா எப்படி வேணாலும் ஆகும் போல. இந்த படத்துல பாருங்க, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. பாப்போம், படம் ரிலீஸ் ஆகட்டும், எந்த அளவுக்கு ஹிட் கொடுக்குது அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.